நான் இந்த ஆங்கிள் யோசிக்கவே இல்லையே. இவ்ளோ விஷயம் துர்காவை பத்தி கனகாவால எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதுவும் இவ்ளோ ஷார்ட் பீரியட்ல. லாஜிக் படி பார்த்தா இவ கனகாவா இருக்க வாய்ப்பே இல்லை. ஒருவேளை துர்காவே கனகான்னு சொல்லி டிராமா பண்றாளா? குளத்துல தூக்கி போட்ட துர்காவோட பாடியும் இன்னும் கிடைக்கலையே. வா, ஷூ. எப்படி யோசிச்சாலும் ஆன்சர் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. என்னவா இருக்கும்?
என்னதான் விட்டத்தை பத்தி யோசிச்சாலும் உன் கேள்விக்கு ஆன்சர் கிடைக்காது.
கனகா, நீ எப்ப வந்த?
என்ன விளையாடுறியா? இந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு வந்ததே நீதானே, மறந்துட்டியா?
கனகா, ஏன் இப்படி கடிக்கிற? இந்த ரூமுக்குள்ள எப்ப வந்த?
நீ வரதுக்கு முன்னாடியே நான் இங்க வந்து குத்துக்கல்லாட்டம் உக்காந்துகிட்டு இருந்தேன். இப்படி ஒருத்தி இருக்கிறதே தெரியாம என்னை கிராஸ் பண்ணி போற, எப்படியாவது என்னை ஒழிச்சு கட்டணும்னு திட்டம் போடுற, அதானே? என்ன பேச்சே காணோம்? என்னடா கனகான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தோம், எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாளே. உண்மையிலே இவ கனகாவா இல்ல துர்காவா? இல்ல துர்கா வந்து கனகாவா நடிக்கிறாளா? ஒன்னும் புரிய மாட்டேங்குதா? பேசாம நந்தினிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா? அப்படி சொல்லி துர்கா எங்கன்னு கேட்டுட்டா எதுக்கு சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கணும்னு யோசிச்சுக்கிட்டே வந்தேன். அப்போ ரூமுக்குள்ள உட்காந்து இருக்கிறவ எப்படி உன் கண்ணுக்கு தெரியும்? எப்படி நீ நினைச்சத பிசிறு தட்டாம சொன்னனா?
என்ன இவ நம்ம மைண்ட் வாய்ஸ் அப்படியே கேட்ச் பண்றா?
என்ன இவ என் மைண்ட் வாய்ஸ கூட கேட்ச் பண்றா? இதானே நினைக்கிற?
என்ன கனகா, ஏதாவது மாய மந்திரம் படிச்சிருக்கியா? நான் நினைக்கிறத அப்படியே சொல்ற, எப்படி?
எப்படின்னா கடப்பால பிறந்தவளுக்கு இதெல்லாம் ஜுஜுபி மேட்ரு.
சரி, அப்புறம் எப்படி போகுது கனகா ட்ராக்கு?
அதான் கலக்குறியே.
போர் அடிக்கலல?
போரா? விறுவிறுப்பா இருக்கு. தினமும் நைட் நைட் ஆட்டி படைக்கிறியே.
இருந்தாலும் கேமு ஃபர்ஸ்ட் லெவல்லே இருக்கு, அடுத்த லெவலுக்கு போகணும்ல.
என்னது அடுத்த லெவலா? பா, ஃபர்ஸ்ட் லெவலே தாங்க முடியல, அடுத்த லெவல் போனா எங்க கதி?
அதோ கதிதான். Okay, come to the point. இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா, ரூம்ல நீயும் ஆவுடையனும் ஜனாலாம் பேசிட்டு இருந்தீங்கல்ல, என்ன பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லு.
என்ன என்ன சொல்ற?
வீணா, உன் ஆக்டிங் எல்லாம் கனகா கிட்டே காட்டுவியா? நீங்க அங்க என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
அடுத்தவங்க மைண்ட் வாய்ஸையே ரீட் பண்ற, உள்ள பெரியவர் என்ன பேசிருப்பாருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியும், ஆனா அது உன் வாயாலே கேட்கணும்.